ஏ குட்டியம்மா, வாங்க வாங்க வாங்க. நான் தான் தொட்டில பிள்ளைய காணலேன்னு பார்த்தேன். குட்டி பாப்பா, என்ன பண்ற? அத்தையால உடனே வர முடியல. இன்னைக்கு அத்தை உன்னை ஆசையில கொஞ்சிட்டே போக போறேன்.
வாங்க தம்பி, வா பூமாரி. நல்லா இருக்கியா? வீட்டுல அத்தை மாமாலாம் நல்லா இருக்காங்களா? இன்னைக்குதான் மருமகளை பார்க்க நேரம் கிடைச்சதோ?
ஆமா நீ, மாமா கூட ஆபீஸ் போயிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு குட்டி பாப்பா பிறந்தால அதுக்கு முன்ன நாள் தான் போக ஆரம்பிச்சாரு. உடனே லீவ் போட்டா நல்லா இருக்காதுல்ல. ஆனா சண்டேனா ஃப்ரீயா இருக்கும். அதான் சண்டேக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏ குட்டியம்மா, பொன்னி கூட. ஏ தங்க குட்டி, வயிறு குட்டி, எப்படி இருக்கீங்க? என்ன தெரியுதா? நான் தான் உன்னோட அத்தை. என் குட்டி பிள்ளை, என் தங்கம் எவ்வளவு அழகா தூங்குற. அண்ணி, நைட்லாம் தூங்குறாளா இல்ல நைட்லாம் முழிக்க வச்சிருவாளா?
நைட்டு 2 நாளா தூங்கிட்டா. நேத்து தான் தூங்கவே இல்ல, அழுதுட்டே இருந்தாளா. உங்க அண்ணன் இருந்தாங்களா, நான் பாத்துக்கிறேன் நீ தூங்குனாரு. எனக்கு ரொம்ப டயர்டா இருந்தா நான் தூங்கிட்டேன். அவர்தான் பாவம் பாலாத்தி எடுத்து கொடுத்து பிள்ளைய பாத்துக்கிட்டாரு.
ஏ அம்மு, உனக்காக அத்தை பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. மாடர்ன் மாடர்ன் ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் என் தங்கத்துக்கு போட்டு பார்க்கணும். என் பட்டு குட்டி, இந்த பொம்மை எப்படி இருக்கு பாரு பொன்னி.
அட அழகா இருக்குதே, உண்மையான குழந்தை மாதிரியே இருக்குது பத்தியா? சூப்பரா இருக்கு. அத்தை நல்ல பொம்மையா தான் வாங்கிட்டு வந்திருக்கா.
அக்கா, உடம்புக்கெல்லாம் இப்ப பரவாயில்லையாக்கா?
கொஞ்சம் பரவாயில்லதான். அம்மா அப்பெல்லாம் கூட்டிட்டு வர வேண்டியது தானே. பூமாரி வா, நின்னுட்டே இருக்கே. உள்ள ஏசி போட்டு தரேன். தம்பி வாங்க, உள்ள ஏசில உட்காரலாம்.
ஏய் இங்க பாருங்க, இங்க பாருங்க, சின்ன குழந்தைய தூக்கி எவ்வளவு வருஷம் ஆச்சு. ஏ குட்டியம்மா, எப்படி இருக்கீங்க? என்ன தெரியுதா? நான் தான் உங்க பூமாரியத்தோட ஹஸ்பண்ட், அதாவது உனக்கு மாமா. சமத்தா தூங்குற என்ன? நைட்டு ஃபுல்லா எல்லாத்தையும் தூங்க விடாம ஆக்கிட்டு காலையில உனக்கு தூக்கம். என் செல்ல குட்டி, உங்க அத்தை உனக்கு ஒரு பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கா. என்ன தெரியுமா? மித்ரா. மாப்பிள்ள வாங்க. ஏய் என்ன குட்டியம்மா ஒரே அழகியா இருக்கு. மாமா தான், நம்ம மாமா தான், வேற யாரும் இல்ல. அத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகா பிறந்திருக்கா, எங்களுக்கு ட்ரீட் எதுவும் இல்லையா? ட்ரீட் வேணும் மாப்பிள்ள, அதுக்கு என்ன, 2 நாள் நில்லுங்க, பெரிய ஹோட்டல்ல போய் ட்ரீட் வச்சிடலாம். என்னத்தா நைட்டு ஃபுல்லா தூக்கம் இல்ல போல இருக்கு, கண்ணெல்லாம் ரொம்ப இதா இருக்கு, தூங்க விட மாட்டேங்களா மகா? இனி உங்களுக்கு தூக்கமும் இருக்காது, நீ நைட்டு டியூட்டி தான் உங்களுக்கு போங்க. ஆமா மாப்பிள்ள, இனி அப்படிதான் போல. தினமும் ஒழுங்கா டைமுக்கு தூங்கி டைமுக்கு எந்திரிச்சிருவேனா. நேத்து தூங்காம கண்ணெல்லாம் காந்துது, அதான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன் பாருங்க. நான் தான் எங்க வீட்டுல 5 மணிக்கு எந்திரிப்பேன், நானும் சரவணாவும். எப்பா 9 மணி ஆகி முழிப்பே வரல. நேத்து ஃபுல்லா தூங்கவே இல்ல, என்னன்னே தெரியல, அழுதுகிட்டே இருந்தா. நானும் கொசுதான் கடிக்க போலன்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் கூட்டிட்டு போனேன், அப்படின்னு அழுகி நிப்பாட்டவே இல்ல. அப்புறம் ஒரு 5, 5:15 இருக்கும், அதுக்கப்புறம் தான் லேசா தூங்குனா. அவ தூங்குனதுக்கு அப்புறம் நானும் தூங்குனேன். மாமா சரவணா தானே எங்க? அப்பா டிராவல்ஸ்ல இருப்பாரு, 2 நாளா போகலையா, குழந்தை பிறந்திருக்கு ஹாஸ்பிட்டல், 2 நாள் டிராவல்ஸ் ஓப்பன் பண்ணல, அதனால அப்பா அங்க இருப்பாரு. சரவணன் வயலுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வர்றேன்னு சொன்னா மத்தியானத்துக்கு அப்புறம் வருவானா இருக்கும்.
மாப்பிள, நானே உங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லணும்னு நினைச்சேன். வந்ததே வந்துட்டீங்க. 2 நாள் கூட இருந்துட்டு போங்க மாப்பிள. பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு. இனி நீங்க மறுபடியும் அங்கேயும் போய் இங்கேயும் போய் அலைஞ்சு அலைஞ்சு இருக்கிறத விட ரெண்டே ரெண்டு நாள் தானே மாப்பிள. இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணுங்க. நாளைக்கு நாளை கழிச்சு பிள்ளை பேர் வைக்கலாம்னு இருக்கும். பிள்ளை பிறந்து 5 நாள் ஆயிட்டலாம். அது இல்லாம ஹாஸ்பிட்டல் வேற பர்த் சர்டிஃபிகேட் கேட்டுட்டு இருக்காங்க. பேர் வைக்கணும்ல. இன்னும் ஒரு நாள் நீடிச்சிரும். இருங்க மாப்பிள, அத்தை மாமாட்ட நான் சொல்லுங்க. நாளை கழிச்சா என்னத்தான், நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா? நான் நாளைக்கு நைட்டே ரெடியா வந்திருப்பேனே. சரி, அப்பாட்ட கேட்டுட்டு. முன்னாடி மாதிரி இல்லதான், இப்ப அப்பா கூட ஆபீஸ் போயிட்டு இருக்கேனா, எனக்கும் ஆபீஸ் ஒர்க்லாம் பத்தி எதுவும் தெரியாது. இப்பதான் அப்பா கூட போய் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்கேன். அதனால சரி சரிங்க தான், நீ போயிட்டு போயிட்டு அலையதை விட ஒரு நாள் கூட ஸ்டே பண்றது நல்லது தானே. அப்பாட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு.
Joe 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 Joe. அத்தை உனக்கு தெரியுமாப்பா? பாரு, அழுதுட்டு இருந்த குழந்தை நான் கையில வச்சுன்னு தூங்கிட்டா பத்தியா? என்ன என் மருமகளுக்கு நல்லா தெரியுது. என் மருமகளை என்னை ஃபுல்லா நான் தான் கையில வச்சிருக்க போறேன். யார்ட்டையும் கொடுக்க போறது இல்லையே.
நீ காலையில இருந்து சாயந்தரம் வர பாக்குறது பெரிய விஷயமே கிடையாது. நீ அத்தை அத்தைன்னு சொல்லியெல்லாம் நீ நைட்டு ஃபுல்லா நீ முழிச்சிருந்து பாரு, அப்ப தெரியும். நேத்து ஃபுல்லா அத்தான் தூங்கவே இல்லை, பாவம். 5 மணி வரை அழுதுட்டே இருந்திருக்கா. அப்புறம் தான் தூங்கியிருக்கா. இனி அத்தானுக்கு தூக்கம்லாம் அவ்வளவுதான்.
ஏன் நான் பார்க்கவா மாட்டேன்? என் மருமகளை முழிச்சிருந்து நான் பாத்துக்கிடுவேன். பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறியோ? இனி பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வரும்ல, அப்ப பாரு, நான் முழுக்க முழுக்க நான் மட்டும் ராத்திரி முழுக்க இருந்து என் பொண்ணை பாத்துக்கிட்டேன்னா இல்லைன்னு பாரு. செல்ல குட்டி, தங்க குட்டி, வைர குட்டி. பொன்னி, அந்த ஊரு சூப்பரா இருக்கு. எவ்வளவு இடங்கள் இருக்கு தெரியுமா? மால் இருக்கு, அப்புறம் பியூட்டி பார்லர், அங்க இங்கன்னு எல்லா இடமும் கூட்டிட்டு போனாரு. நீ ஒரு நாள் வா, உன்னை ஊர்ல சுத்தி காமிக்கிறேன். என் மருமகளையும் சீக்கிரம் வளர்ந்த உடனே நான் அங்க கூட்டிட்டு போயிருவேன். அங்க போய் நானே அவளை படிக்க வச்சு எல்லா இடமும் வாரந்தோறும் சுத்தி காமிப்பேன்.
ஓஹோ, அப்ப மேடம் வார வாரம் சுத்திட்டு தான் இருக்கீங்க. ஏதோ மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். நல்லா தாண்டி இருக்கு உனக்கு மாடர்ன் ட்ரெஸ். நேத்து போட்டோ தம்பி அனுப்பி கொடுத்தாரு. சூப்பரா இருக்கியே. ரெண்டு பேரும் மேட்சா போட்டுட்டு அந்த ஒரே ஒரு ரவுண்ட் அடிக்கிற போல இருக்கு.
ஐயோ, உனக்கு அனுப்புனாரா? ஷோ, நான் அந்த விக்ரம் சொன்னேன் போட மாட்டேன். எப்படி இருந்து பாத்தியா? நல்லா இருந்தில்ல? நான் எடுக்கல, அவர் தான் போய் எடுத்துட்டு வந்தாரு. ரெண்டு பேருக்கும் மேட்சா. நான் போட மாட்டேன் போட மாட்டேன் எவ்வளவோ சொன்னேன், அவரு கேட்கவே இல்ல. இங்கெல்லாம் இப்படிதான் போடுவாங்க, நீ போட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு ஒத்த கால்ல நின்ட்டாரு. சரி, அவர் ஆசை நம்ம நிறைவேற்றது தானே இருக்கோம் அப்படின்னு போட்டேன். ஐயோ, உனக்கு ஒரு அனுப்பிட்டாரா?
பூமாரி, இப்பதான் உன் முகத்துல பழைய சந்தோஷத்தையே பார்க்க முடியுது. இதாண்டி எனக்கு வேணும். உன் இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதை விட்டுக்கிட்டு எப்ப பாரு மூஞ்சி தூக்கிட்டு ஒரு மாசத்துல வீட்டுக்கு வந்துருவேன், 2 மாசத்துல வீட்டுக்கு வந்துருவேன். இப்ப எல்லாம் சரியா போச்சா? எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சரியா?
சரி பொன்னி. ஆமா, நான் ஃபோன் பண்ணும்போது ஏதோ கல்யாண வீட்டுல சாப்பிட்டு இருக்கேன்னு சொன்னியே, யாருக்கு கல்யாணம்? நம்ம சொந்த பந்தத்திலே பேருக்கு கல்யாணம் அந்த மாதிரி தெரியலையே.
உனக்கு வேண்டப்பட்டவங்க, தெரிஞ்சவங்களும் கூட. யாரு கல்யாணம் தெரியுமா?
யாருக்கு? எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கா? இந்த மீனா பிள்ளைக்கு மாமா கல்யாணமோ? பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்கல்ல?
இல்ல இல்ல, உனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு தான். நம்ம கார்த்திக் இருக்காருலடி, அதான் டாக்டர், அவருக்கு இன்னைக்கு கல்யாணம். அன்னைக்கே பத்திரிக்கை கொண்டு தந்துட்டு போனாங்க அவங்க அம்மா. நாங்க எல்லாரும் ஃபேமிலியோட போலாம் தான் பார்த்தோம். மாமா அது இவங்க எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்களா, நானும் அத்தையும் தான் இருந்தோம். அதான் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம். பொண்ணு பரவாயில்ல, ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாது. உன் அளவுக்கு இல்லாட்டாலும் ஓகே அவருக்கு ஜோடியா.
பொன்னி, என்ன சொல்லுத? அவருக்கு அன்னைக்கே கல்யாணம் ஆயிட்டே என்று சொன்னேன்ல. ஏதோ அவர் ஃபீல்ட்லயே இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படி இப்படின்னு. இப்ப என்ன, இன்னைக்குதான் கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஓ, அப்படியா உன்கிட்ட சொன்னேன்? இல்ல பூமாரி, நான் அன்னைக்கு சொன்னது எல்லாமே உன்கிட்ட சும்மா. அப்ப அவருக்கு கல்யாணமும் ஆகல, பொண்ணும் பார்க்கல. பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியும். பொண்ணு பார்த்து உறுதியெல்லாம் ஒன்றும் ஆக்கல. உன்கிட்ட எதுக்கு சொன்னேன் தெரியுமா? நீ எப்ப பாரு கார்த்தி கார்த்தி என்கிட்ட புலம்பிட்டு இருந்தியா, டைவர்ஸ் வேற ஆகி வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னியா. அதான் யோசிச்சேன், உன் வாழ்க்கையும் இல்லாம கார்த்தி வாழ்க்கையும் இல்லாம விக்ரம் வாழ்க்கையும் இல்லாம ஆகுறதுக்கு நம்ம ஒரு பொய் சொன்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்களான்னு தோணுச்சு. அதுக்காக நான் அன்னைக்கு சொன்னது உன்ட பொய்.
என்ன சொல்ற பொன்னி? ஏன்டா நீ பொய்யா சொன்ன? அப்பா அவர் உன்னையெல்லாம் மறந்துட்டாரு. அந்த பொண்ணு கூட இருந்தா ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்காரு, கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படி இப்படி என்கிட்ட என்னெல்லாமோ சொன்ன?
ஆமா, இப்பவும் சொல்றேன், சொன்னேன். நான் சொன்னது எல்லாமே பொய் தான். நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். ஏன் இப்ப நீ நல்லா இருக்கேல்ல? இல்ல கார்த்தி கார்த்தின்னு உளறிட்டுல இருந்த. ஊர்ல பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கடி, ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தன் பேரை சொல்லிட்டு இருந்தா. அதான் இப்ப நல்லா இருக்கியா, உன் வாழ்க்கையும் சேவாச்சா, கார்த்திக்கும் இன்னொரு ஆளுக்கு கூட வாழ்க்கை கிடைச்சதா, அதான் முக்கியம். மூணு பேரும் வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறத விட இப்படி போய் சொல்றது எவ்வளவு பெட்டர். அதான் அப்படி சொன்னேன். ஏய், ஏன்டி அழுற? இப்ப எதுக்கு அழுற? இன்னும் அவரை உன் மனசுல நினைச்சிட்டு தான் இருக்கியா? இங்க பாரு பூமாரி, தெரியாம நான் உன்கிட்ட சொல்லி தொலைச்சிட்டேன். அழாத, அக்கா வீட்டுல இருக்கோம், யாரும் பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அழாத.
இல்ல பொன்னி, நான் அதுக்காக அழல. நீ எனக்கு கடவுள் மாதிரி பொன்னி. ஒரு உலகத்துல அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி ஒரு நாத்தனா இருந்தா என்ன பாடுபடுத்துவாங்க. வீட்டுக்கு வந்தா கூட வான்னு கேட்காம இருக்கிற உலகம் இது. அப்படி இருக்கும்போது எனக்கு நீ நல்லது நினைக்கணும்னு நினைச்சிருக்கிய.
உன் இடத்துல நான் இருந்தா கூட கண்டிப்பா அப்படி நடந்துக்கிட மாட்டேன். எப்படியும் போட்டு டிக்கெட் கட்டு போட்டு அப்படிதான் நினைச்சிருப்பேன். ஆனா நீ எவ்வளவு அழகா ஒரு பொய் சொன்னாலும் அதுல எல்லாருக்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும், நம்ம நாத்தனா நல்லா இருக்கணும், அவ வாழணும் அப்படின்னு யோசிச்சிருக்க. உன்னை புரிஞ்சுக்காம உன்னை என்னெல்லாம் திட்டிருக்கேன். என்ன மன்னிச்சிரு பொன்னி. உன்னை மாதிரி நான் இருந்துக்கிடவே மாட்டேன். உன் இடத்துல நான் இருந்தா கூட இப்படிலாம் பண்ணவே மாட்டேன். எப்படியும் போட்டு அப்படிதான் யோசிப்பேனே தவிர இந்த அளவுக்கு யோசிக்கவே மாட்டேன். நீ மட்டும் அன்னைக்கு இந்த பொய் சொல்லாம இருந்தா நான் இன்னைக்கும் என் வாழ்க்கையும் தொலைச்சு நீ சொன்ன மாதிரி விக்ரம் வாழ்க்கையும் இல்லாம ஆக்கி கார்த்தி வாழ்க்கையும் இல்லாம ஆக்கியிருப்பேன். நீ எனக்கு கடவுள் மாதிரி பொன்னி.
ஐயோ பூமாரி, அழாத. நம்ம வீடு இல்ல, அக்கா வீட்டுல இருக்கோம். யாரோ ஒரு ஆளு பார்த்தாலும் வீண் பிரச்சனை. ஏய், நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன அடுத்த இடத்துல இருந்து வந்தவன் நினைச்சிட்டு இருக்கியா? நம்மளாம் ஒண்ணு மண்ணா பழகணும்டி. நீ நல்லா இருந்தா அது எனக்கு சந்தோஷம் தானே. என் நாத்தனா நல்லா இருக்கா அப்படின்னு நீ கஷ்டப்பட்டா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நம்ம சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிறந்திருக்கோம், பேசியிருக்கோம், வளர்ந்துருக்கோம், சண்டை போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ கஷ்டப்படணும்னு நான் நினைச்சிருப்பேனா? நீ நல்லா இருக்கணும் தாண்டி இன்னைக்கும் நினைக்கேனா.
இருந்தாலும் இருந்தாலும் உன் அளவுக்கு நான் யோசிக்கவே மாட்டேன். அவசர புத்தினால அன்னைக்கு எப்படி ஒண்ணு சொன்னேன். அன்னைக்கு விக்ரம் கூட உண்மையை சொல்றேன் பொன்னி, நல்லா இருக்கேன். என்ன நல்லா வச்சிருக்காரு, நல்லா பாத்துக்கிறாரு. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. நீ சொன்ன ஒரு பொய்னாலதான். இல்ல அன்னைக்கு என் வாழ்க்கை தலையெழுத்துல மாறி போயிருக்கும். நீ சொன்ன மாதிரி அப்பாக்கும் நான் வீட்டுல வந்து இருந்தா எவ்வளவு உடைஞ்சு போவாரு. இதெல்லாம் நீ யோசிக்கவே இல்லை.
சரி சரி விடு, நடந்ததான் பார்க்கணும். நடந்து முடிஞ்சதெல்லாம் பத்தி நம்ம யோசிக்கவே கூடாது, சரியா? உன் வாழ்க்கை நல்லா இருக்கு, நீ சந்தோஷமா இருக்க, எனக்கு அது போதும்டி. அழாத பூமாரி, அழாத. எல்லார் வாழ்க்கையிலும் காதலுங்கிறது வரதான் செய்யும். என்ன, சிலவங்க வாழ்க்கையில காதல் கல்யாணத்தோடி முடியும், சிலவங்க வாழ்க்கையில இல்லாம போகும். அதுக்குன்னு அது ஒரு ஸ்வீட் மெமரிஸா நினைச்சுக்கிட வேண்டியதான். அதுக்காக நம்ம அதையே நினைச்சிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, சரியா? நான் என்ன சொல்றேன் உனக்கு புரியுதுல்ல? உன் வாழ்க்கையில ஒரு ஸ்வீட் மெமரிஸாவே இது இருக்கட்டும். நீ உனக்கு விக்ரம் கூட நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.